மூணாரில் மீண்டும் காட்டு யானையான படையப்பாவின் தாக்குதல். மூணார் சைலண்ட் வேலியில் இறங்கிய காட்டு யானை இப்பகுதியில் விவசாயம் செய்த காய்கறிகளை சேதப்படுத்தியது. தோட்ட தொழிலாளியான இரண்டாம் டிவிஷனை சேர்ந்த பாஸ்கர் என்போரின் காய்கறி விவசாயம் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 10 நாட்களாக செண்டுவாரை, குண்டலை போன்ற இடங்களில் சுற்றித் திரியும் படையப்பா கடந்த தினம் சைலண்ட் வேலி எஸ்டேட்டில் மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் சென்றது. சைலண்ட் வேலியில் இரண்டாம் டிவிஷனுக்கு வந்த படையப்பா அங்குள்ள விவசாயங்களை சேதப்படுத்தியது. சைலண்ட் வேலியை சேர்ந்த பாஸ்கரனின் காய்கறி விவசாயம் சேதப்படுத்தப்பட்டது. கடன் வாங்கிய பணம் உபயோகித்துதான் பாஸ்கரன் விவசாயம் செய்துள்ளார். விளைவெடுப்புக்கு தயாராக இருந்த காய்கறிகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. பஞ்சாயத்திலிருந்தும் கிடைத்த கேரட், கேபேஜ் போன்றவற்றின் விதை உபயோகித்து விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. விளைவு கிடைத்த பின்பு பணம் கொடுப்பதாக கூறி கடன் வாங்கியுள்ளார். ஆனால் விவசாயம் நாசமடைந்ததோடு இந்த பணம் திரும்ப கொடுக்க முடியாத நிலையில் இவர் உள்ளார். 2500க்கும் மேற்பட்ட கேபேஜ்கள் நாசமடைந்துள்ளன. விவசாயமும் பணமும் நஷ்டத்திலானதோடு வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாஸ்கரன் கேட்டுக்கொண்டுள்ளார். அதிகாலை 3 மணிக்கு வந்த படையப்பா காலை 7 மணிக்கு தான் திரும்பி சென்றது. படையப்பா விவசாய இடங்களை நாசம் செய்வது தொடர்ந்து வருவதோடு தொழிலாளிகளும் காய்கறி விவசாயம் செய்ய முடியாத நிலையில் உள்ளனர். News bureau, Munnar.